பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் இரண்டு மற்றும் மூன்று. அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாய் இருந்தார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சக்கேவியை போல நீங்கள் அவரை தேடி வந்திருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு, உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு உங்களால் இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்க்க முடி முடியும். அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் யாரெல்லாம் தூய உள்ளம் படைத்தவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு விண்ணக தரிசனம் கிடைக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. அவரை முகமுகமாக பார்த்து பேசுவதற்கு ஆண்டவர் ஒரு வழியை அமைத்து தருகின்றார். எனவே இந்த நாளில் இயேசுவை நீங்கள் உண்மையிலே பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் உங்களை தேடி வந்திருக்கக்கூடிய அவரை உங்களால் பார்க்க முடியும். பாருங்கள், இந்த நாளில் அருமையான வாசகத்தை வாசிக்க கேட்டோமே. எரிகோவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்று கொண்டு இருக்கின்றார். அந்த வழியிலே சக்கேயு என்று சொல்லக்கூடிய வரி வசூலிக்கக்கூடியவர், அவர் உயரத்திலே குட்டையாக இருக்கின்றார். அவர் காட்டு அத்தி மரத்தின் மேல் ஏறி, யார் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த மரத்தின் உச்சியில் ஏறி அவர் அப்படியே இருக்கின்றார். அந்த வழியின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடந்து செல்லுகின்றார். அப்பொழுது அந்த மரத்தின் மேலிருந்து அவரை மிகவும் ஆச்சரியத்தோடு அவர் பார்த்து கொண்டு இருந்தார். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த அத்தி மரத்தின் அருகில் வந்த உடனே சக்கேவியை பார்த்து, சக்கேயு, இந்த நாளிலே நான் உன்னுடைய வீட்டில் வந்து தங்க வேண்டும், எனவே நீ இறங்கி வா என்று சொன்ன உடனே விரைவாய் அவர் இறங்கி வந்தார். அந்த மரத்தில் இருந்து வந்து உடனடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உள்ளத்திலே தன்னுடைய வீட்டிலே ஏற்றுக்கொண்டார். பாருங்கள், முதலில் அவருக்கு இயேசுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் ஒரு தேடுதலும் அவருக்குள் இருந்தது. இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டார், வியப்பு மிக்கவராக இருந்தார். மூன்றாவதாக ஆண்டவர் அவருடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்தவர் அவருடைய வீட்டில் தங்குவதற்கு கடந்து சென்றார். உடனடியாக சக்கேயு எடுத்த முடிவு என்ன தெரியுமா பிரியமானவர்களே? அழகாக சொல்லுகின்றார். ஆண்டவர் ஆண்டவரிடம், நான் ஒரு பாவி, நான் யாரையாவது ஏமாற்றி எதையாவது நான் அபகரித்து இருந்தால் அவற்றை இரண்டு மடங்காக நான்கு மடங்காக நான் திருப்பி கொடுத்து விடுகின்றேன் என்று சொல்லுகின்றார். எவர் மீதாவது பொய்க்குற்றம் நான் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் அதை நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்றும் லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, அவருக்குள் ஒரு மனமாற்றம் வந்தது. அவர் முழுமையாக மாறினார். இயேசு அவருடைய வீட்டிற்குள் கடந்து வந்தார். வந்த உடனே அவருடைய வாழ்க்கை முற்றிலும் மாற்றப்பட்டது. ஏனென்றால் இயேசுவை பார்க்க அவர் விரும்பினார், இயேசுவை தேட அவர் விரும்பினார், இயேசுவை வரவேற்க அவர் விரும்பினார். இந்த காரியங்களை அவர் மனதில் நினைத்து சிந்தித்துக் கொண்டு இருந்த பொழுதுதான் இந்த அற்புதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். அதே போல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை தேடி வந்து அவருடைய முகத்தை பார்த்து அவரிடம் நீங்கள் வேண்டுகிறீர்களே, உண்மையிலும் உண்மையுமாக இயேசுவை உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் பார்க்கிறீர்களா? உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்களா? அல்லது பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்களா? பாருங்கள், சீடர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறார்கள். அவர்கள் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் சக்கேயு என்கின்ற அந்த பாவியான மனிதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க விரும்பி அவரை புரிந்து கொண்டபடியினால் அவர் நற்குணத்தை பெற்றார். அவருடைய குற்றத்தை ஆண்டவர் மாற்றினார். ஆண்டவர் அவருடைய குணத்தை மாற்றி ஒரு வல்லமையும் மீட்பையும் அந்த வீட்டிற்கு கொடுத்தார். இந்த நாளிலும் கூட அவர் அதே தாம் தருவதற்கு விரும்புகின்றார். இன்னொரு நிகழ்ச்சியை நாம் பைபிளிலே பார்க்கலாம். திருத்துதர் பணிகள் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்றாவது இறை வார்த்தை வரை சொல்லப்பட்டு இருக்கின்றது. அனனியாவும் சப்பிராவும் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி இருக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவருடைய பணியை செய்ய விரும்புகிறார்கள். அந்த காலகட்டத்திலே தன்னிடம் இருந்த சொத்துக்கள் எல்லாவற்றையும் விற்று அவர்கள் கடவுளுடைய பணிக்காக கொடுத்தார்கள். அங்கே பேதுரு இருக்கின்றார். இவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு பகுதியை தனக்கென வைத்துவிட்டு அங்கே பேதுருவுக்கு முன்பாக வந்து அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். பேதுரு மீண்டும் மீண்டும் கேட்கின்றார். அவர்கள் உதயம் அவர்களுடைய பொன்னையும் பொருளையும் நோக்கி இருந்தது, கடவுளை நோக்கி இல்லை. எனவே அந்த இடத்திலே முதலில் அனனியா சபிக்கப்பட்டார், இரண்டாவது சப்பிராவும் சபிக்கப்பட்டார். இருவரும் மரித்து போனார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் அதே போல்தான் அநேக பேர் மரித்து போய்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். மரித்த கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். உயிர்த்தெழுந்த கிறிஸ்தவர்களாக நாம் இல்லை என்பதுதான் உண்மை. பிரியமானவர்களே, உங்களுக்குள் உண்மையிலும் உண்மையுமாக ஆவியானவர் இருந்து செயலாற்றும் பொழுதெல்லாம் நீங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும். இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரை தேடி வாருங்கள். சக்கேயுவை போல நான் உமது முகத்தை பார்க்க வேண்டும், கனவுகளையும் காட்சிகளையும் காண வேண்டும், நானும் ஒரு இறைவாக்கினனாக இறைவாக்கினியாக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி நற்கருணை நாதரிடம் நீங்கள் ஜெபித்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார். பாவி என்று உங்களை ஒதுக்கியவர்கள் எல்லோருமே உங்களை தேடி வருபவர்களாக அவர் இந்த நாளிலே மாற்றுவார். இப்பொழுது உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறதாம்? ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களாம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க விரும்புகிறீர்களாம்? உண்மையிலும் உண்மையுமாக மனமாறுங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களுடைய பங்கு தந்தையை போய் பார்த்து நான் பாவ சங்கீர்த்தனம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள். ஆண்டவர் தூய்மை இருக்கக்கூடிய இடத்திலே வந்து குடியிருப்பார். ஏனென்றால் சக்கேயு மனமாறினார், ஆண்டவர் அங்கே குடியிருந்தார். சக்கேயு பார்க்க விரும்பினார், ஆண்டவர் அவரை தேடி சென்றார். எனவே இந்த நாளிலே ஆண்டவரை தேடி அவரை பார்க்க வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதிப்பதற்கு முன்பாக சில மணித்துளிகள் அவரை நோக்கி விசுவாசத்தோடு மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அதி காலையிலே ஒரு சக்கேயுவை போல நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எல்லோருமே பாவிகள். எங்களிடம் செல்வம் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, பணம் இருக்கின்றது, எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றது, செழிப்போடு இருக்கிறோம். ஆனால் பாவிகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே.
நீர் எங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நாங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய எல்லாமே குப்பைக்கு சமம் என்று இந்த நாளிலே நாங்கள் நம்புகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சக்கேயு மனமாறினார், அவருடைய வீட்டிற்குள் நீர் கடந்து சென்றீர். ஆண்டவரே, அனனியாவும் சப்பிராவும் மனம் மாறாதபடி தனக்கென ஒரு பகுதியை வைத்துக் கொண்டார்கள், அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களை முழுமையாய் ஒப்புக் கொடுக்கின்றோம். திருத்துதர் பணிகள் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கிறதை போல, உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலே நாங்கள் மனம் மாறி உம்மிடம் திரும்பி வந்திருக்கிறோம் சுவாமி. சக்கேயுடைய வீட்டிற்குள் கடந்து சென்றதை போல் எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் கடந்து வருவீராக. எங்களிடம் இருக்கக்கூடிய பாவ கறைகளையும் சாபங்களையும் அப்புறப்படுத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். உம்மை நோக்கி உம்மை பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய விருப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உமது திருமுகத்தின் ஒளியை ஒளிர செய்வீராக. ஆண்டவரே, உமது முகத்தை தரிசிக்கக்கூடிய நேரத்திலே ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. இந்த அருமையான நேரத்திலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இயேசுவை பார்க்க விரும்புகிறீர்கள் என்பதை நானும் அறிந்திருக்கின்றேன். நீங்கள் தொடர்ந்து மனம் மாறி ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்க உங்களுடைய உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் கடந்து வருவார். இப்பொழுதும் அவரை முகமுகமாய் பார்த்து அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.